Ravinder அவருக்கு இது ஒரு நோய், அதை அவர் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வனிதா அவங்க ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுல முதல் ஆளா களமிறக்கப்பட்டவர் தான் தயாரிப்பாளர் ரவீந்தர். ரவீந்தர் அவரை போல ஆரம்பத்துல உடல் எடை அதிகமா இருந்த சமயத்துல நானும் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தேன். ஆனா இப்ப அதிலிருந்து முழுவதும் விடுபட்டேன் அப்படின்னு சொல்லி வனிதா அவங்க ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. இவரோட உடல் எடை அப்படிங்கிறது கேலி செய்யக்கூடிய விஷயம் கிடையாது, அது ஒரு நோய். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்சதுமே ரவீந்தர் அவரு கட்டாயமா உடல் எடையை குறைச்சே ஆகணும், அதுக்கு முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரவீந்தர் அவரு பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு செல்ல நான் தான் காரணம், ரவீந்தரை நிகழ்ச்சியில பங்கேற்பாளரா அழைக்குமாறு நான் தான் பரிந்துரைச்சேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ்ல புதிய தொகுப்பாளரா வந்திருக்க விஜய் சேதுபதி அவரு ஃபயர் அப் ஒவ்வொரு கேள்விகளையுமே கேட்டுட்டு இருக்காரு. கமல்ஹாசன் அவர்கள் இருக்கும்போது அவர்கிட்ட பேசும்போது நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஆனா இப்ப விஜய் சேதுபதி அவர்கிட்ட சகஜமா எல்லாரும் பேசுறாங்க. அந்த பயம் இப்ப கிடையாத மாதிரி தோணுது. ஆனா விஜய் சேதுபதி அவரும் அடிக்கடி நல்ல பதிலடி கொடுக்கிறாரு. இன்னும் போக போக என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்னு வனிதா சொல்லியிருக்காங்க.